Welcome to Nirdhan classic viewers. இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி puttu. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரொம்ப ஈஸியான முறையில் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். வாங்க puttu எப்படி செய்யலான்னு பார்ப்போம். சிகப்பரிசி puttu மாவு ஒரு கப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். சிகப்பரிசி வாங்கி நல்லா கழுவி நம்ம வந்து puttu மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, பச்சரிசி, அதே மாதிரி தான் இதை ரெடி பண்ணி நல்லா கழுவிட்டு மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு கப்பு. இந்த மாதிரி பாத்திரம், அகண்ட பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் மாவு போட்டுக்கலாம். டம்ளர் நார்மல் வாட்டர் எடுத்திருக்கேன். அதில் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிடலாம். அதை கலக்கிட்டு இந்த puttu மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே தேய்ச்சிக்கலாம். அப்படியே எல்லா தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து பிசையணும். மாவில் எல்லா பக்கமும் தண்ணி இருக்கணும். பாருங்கள், மாவில் என்ன ஈரப்பதமே வரல. ஈரப்பதம் இருந்தால் தான் மாவு வந்து பார்த்திங்கன்னா வேகும். அப்போ தான் புட்டும் சாஃப்டாக இருக்கும். மாவெல்லாம் நல்லா பிசையும் போதே உதிரியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோம். மாவு பாருங்கள், puttu மாவு நல்லா பெசரிட்டேன். மாவு வந்து இந்த பாருங்கள், பிடிச்சா ஈரப்பதம் இருக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த puttu மாவை பார்த்திங்கன்னா இந்த பால் பாலாக இருக்குது. இதை என்ன பண்ணலாம், நம்ம சல்லடை வச்சு வேணால் சலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த இதை அப்படியே கையில் இது பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். அப்படி இல்லையா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவுண்டு விட்டான்னா அப்படியே மாவெல்லாம் ஒன்றா போயிடும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு ரவுண்டு விட்டால் போதும், மாவு வந்து ஈவன் ஆயிரும். எப்படி ஆயிடுச்சு. நல்லா காரம் இல்லாமல் இருக்கணும் ஜாரு. ஏதாவது மிளகா அந்த மாதிரி அரைச்சிருந்தா அப்புறம் puttu காரமாயிரும். அது மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். மாவும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். சும்மா ஒரு சேக்கு விட்டால் போதும் உங்களுக்கு, நல்லா இந்த மாதிரி பவுட்ரு ஆயிரும். இப்போ வந்து அந்த puttu மாவை நம்ம அவிச்சிக்குவோம். இன்றைக்கி puttu மேக்கரில் தான் நான் puttu செய்ய போகிறேன். இந்த puttu மேக்கரில் இந்த அளவு வரைக்கும் என்ன பண்ணணும், தண்ணி நார்மல் வாட்டர் வச்சுக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி கொதி வந்து மேலே உள்ள மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி puttu மேய்க்கிறதுல மாவு போட்டுக்குவோம். நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாவு இது பண்ணோம் இல்லையா, அந்த மாவு வந்து இந்த பாருங்கள், இந்த குழாயில் போட்டிருக்கேன். நல்லா ஃபுல்லாக போட்டுக்கலாம். நீங்கள் puttu மேய்க்கிற இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்க இட்லி பானையில் இட்லி தட்டில் இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த துணியிலேயே இந்த மாவு வந்து அப்படியே puttu மாவை மேலே வச்சு மூடிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் மாவு வந்து வெந்துடும். ரொம்ப போட்டு அமுக்காமல் மாவை வந்து அப்படியே லூஸாகவே போட்டுக்கணும். பாருங்கள், மாவு எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றி பிசைகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக போட்டாச்சு. இதை வந்து அப்படியே வச்சுருவோம். வச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும் பாருங்கள். பாருங்கள், puttu வெந்துருச்சு பாருங்கள். மேலே நல்லா ஆவி வருது பாருங்கள். நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்குவோம், இல்லைன்னா ஆவி வந்து கையில் அடிக்கும். சிம்மில் வச்சுட்டு மெல்ல ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், மேலே நல்லா ஃபுல்லாக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மாவு. இப்போ பாருங்கள் கம்மியாயிடுச்சு. மாவும் நல்லா பாருங்கள், puttu வெந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். பிளேட்டில் வச்சிடலாம். வந்து கடையெல்லாம் விற்கும் இல்லையா குழாய் puttu, இந்த மாதிரி இப்படி தள்ளினீங்கனாவே அப்படியே அழகாக வந்துடும். பாருங்கள், குழாய் puttu. நீங்கள் அப்படின்னு அம்மாட்ட puttu மேக்கர் இல்லைன்னா இட்லி பானையிலையும் வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எப்படி நல்லா வெந்திருக்கு, நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப puttu செய்கிறது ஈஸி. எல்லா மாவும் இந்த மாதிரியே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஏலக்காய் 3 ஏலக்காய் பொடி பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்குவோம். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சீனி போடுறேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்மளுக்கு இனிப்பு தகுந்தாப்படி போட்டுக்கலாம். அப்படி ஜீனி வேணான்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், பாகு வச்சு ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கேரட் திருவல்ல வெல்லத்தை வந்து அப்படியே திருவி போட்டுக்கலாம்.
நல்லா அப்படியே கரண்டியில் மசிச்சு விட்டிங்கனாவே நல்லா உதிரியாக ஆயிரும். சிகப்பரிசி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரிசி கடையில் எல்லாம் விற்கிறாங்க. இந்த மாதிரி வாங்கி நம்ம அரிசியை நல்லா கழுவி காய போட்டு மிஷினில் அரைச்சி மாவு ரெடி பண்ணிக்கலாம். நெய் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் ஊற்றுறேன். சின்ன ஸ்பூன் தான், வாசனையாக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உடம்புக்கு வந்து சத்தும் கூட. நம்ம வந்து செஞ்சு தரலாம். 5 நிமிஷம், ரொம்பவும் டைம் ஆகாது, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.